ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியாகப்பட்ட தலையாறு நீர்வீழ்ச்சி. இது ரெட் டெயில் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெட் டெயில் அப்படின்னு சொல்கிறது அந்த நீளமான வால் கொண்ட எலி அப்படின்ற பொருள்படுற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு தவறான ஒரு பெயர் காரணமாக இருக்குது. இது வந்து தலை ஆறு, ஆறுகளின் தலை, தலையாறு. ஒட்டுமொத்த ஆறுகள் மொத்தமாக சேர்ந்து ஒரு இடத்துல விழக்கூடிய இந்த ஆசியாவின் இரண்டாவது மிக உயரமான நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள இந்த டம்டம் பாறை பகுதி. இந்த டம்டம் பாறை பகுதியில் தான் ரொம்ப அழகான இந்த ஒரு காட்சி நமக்கு கிடைக்கும். அந்த தூரத்து காட்சியாக தான் இது கண்ணுக்கு புலப்படும். காரணம் என்னென்னா, அந்த தேவதானப்பட்டி வன சரகத்தில் இருக்கக்கூடிய பகுதி இது வந்து ஒரு அடர் வனத்தில் இருந்து வரக்கூடிய இந்த நீர் வீழ்ச்சியானது மிக நீண்ட தொலைவு பயணித்து இங்கே வந்து தூய்மையான தண்ணீராக மஞ்சளாறு அணைக்கட்டுக்கு ஒரு நீர் வார்க்கும் ஒரு காரணியாக விளங்கக்கூடியது. இது வந்து நம்ம கொடைக்கானலுக்கு நுழைவாயிலில் இருக்கக்கூடிய முதல் பாயிண்ட். இது மஞ்சளாறு டேம், தலையாறு ஃபால்ஸ், இது ஒருங்கிணைந்த ஒரு பகுதியாக விளங்குது. அதுக்கு மேலே இருக்கிறது தான் நம்ம கொடைக்கானல் மலை. இந்த வெள்ளிக்கோடு தான் தலையாறு ஃபால்ஸ்.